எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுகிறேன். அண்ணன் அருள் ராமதாஸ் அவர்களை வந்து திட்டி மிக மிக கேவலமான முறையில் வந்து டாக்டர் ஃபார் டிஎன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற முகநூல் பக்கத்தில் ஒரு புறம்போக்கு வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி வச்சிருக்கு. அந்த கிரிட்டிசிசமில் அண்ணன் எம்எல்ஏவாக இருக்கிற அருள் ராமதாஸ் அவர்கள் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பதிவும் பண்ணியிருக்கிறாரு. அந்த பதிவை தான் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. குறிப்பாக வந்து அந்த புறம்போக்கு வந்து எழுதின விஷயம் என்ன அப்படின்றது நான் ஒரு முறை படிச்சிடுறேன். மருத்துவர் அன்புமணியின் கூட்டு பிரார்த்தனைக்கு கிடைத்த முதல் வெற்றி. தற்போது சேலம் பொதுக்குழு முடிந்துள்ள நிலையில் எவ்வித அறுவை சிகிச்சையும் இல்லாமல் சிரித்த முகத்துடன் மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி கொண்டார் சேலம் அருள். ஓமந்தூரார் அரசினர் மருத்துவமனைக்கு நன்றி. குறிப்பாக கூட்டு பிரார்த்தனை செய்த பாமக தலைவர் அன்புமணி அவர்களுக்கு நன்றி, மிக்க நன்றி. ஜி கே மணி அவர்களும் கூட்டு பிரார்த்தனை பலனாக இன்று தருமபுரி பொதுக்குழு முடிந்த பிறகோ அல்லது ஓரிரு நாட்களில் அறுவை சிகிச்சை ஏதும் இல்லாமல் டிஸ்சார்ஜ் ஆகி கொள்வார் என கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிறாரு இந்த டாக்டர் ஃபார் டிஎன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த அட்மின். அதை இவ்வளோ தூரம் வந்து கிரிட்டிசிசம் வந்து வைக்க முடியுமோ, கட்சிக்குள்ள எவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பிளவை ஏற்படுத்த முடியுமோ அவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை பண்ணி வச்சிருக்கிறான். இதில் பல ஃபில்லிங் மிஸ்டேக் இருக்குது, அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேச வேண்டியதே இல்லை. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பலர் வந்து பலர் பலவிதமான கமெண்ட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா அள்ளி தெளிச்சிருக்கிறாங்க. அது வந்து ஒரு புறம் வந்து அண்ணன் எம்எல்ஏ அவர்களை வந்து தாக்கியும் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான விஷயங்களை சொல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காங்க. அதில் முக்கியமாக வந்து அண்ணன் அருள் ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயத்தை வந்து இங்கே கோட் பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, இந்த பதிவில் டே பாவிகளா, முப்பத்தைந்து ஆண்டுகளாக பாமகவுக்கு உழைத்து பதினெட்டு முறை சிறை கண்டேன், நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் சிறையில் இருந்தேன். அச்சரப்பாக்கம் இடைத்தேர்தலில் அண்ணன் அன்புமணியோடு தேர்தல் பிரச்சாரத்தில் இருந்தபோது பிறந்த எனது மகளை டாக்டர் எழிலை இருபத்தெட்டு நாட்களுக்கு பிறகு முதன் முதலில் பார்த்தேன். அண்ணன் அன்புமணியிடம் கேளுங்கள், அவர் அரசியலில் கால் பதித்த நாள் முதல் உடனிருப்பவன், சாதியை ஐயாவை கொச்சைப்படுத்திய கைவர்களை மெயின் ரோட்டில் துரத்தி துரத்தி விரட்டியவன், என்னை என் உழைப்பை தியாகத்தை தாண்டி தியாகம் செய்த உன்னை போன்ற முகநூல் போராளி இழிவுபடுத்துவது மிகவும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் அருள் ராமதாஸ் எம்எல்ஏ அவர்கள் வந்து அவருடைய அஃபிஷியல் அக்கௌண்ட்ல இருந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கப்படும் பொழுது அவ்வளோ பெரிய மனசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருத்தமா இருக்கு. இந்த ஊடக பேரவையில் இருக்கிற சில தற்கூரிகள் எல்லாம் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா நாளா மாத்தாம ஓய மாட்டான்ன்றதுக்கு இப்படியாப்பட்ட பதிவுகளும் அந்த பதிவுகளுக்கு கீழே ஒரு எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா மன வருத்தப்பட்டு பதிவு பண்றாருன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த புல்லுருவிகளை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அடக்கலை அப்படின்னா கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிடையாது, நாலு கிடையாது, பத்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா மாத்திருவாங்கன்றத அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உணர வேண்டும் அப்படின்னு அன்போட இந்த பதிவின் மூலம் கேட்டுக்க விரும்புறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.